வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. சென்னை திருவொற்றியூரில் மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பணிகளை மேற்கொள்ள மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட மாமன்ற உறுப்பினர் தானே களத்திலிறங்கி பணியினை துவங்கினார். மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து தெருக்களில் உள்ள மழைநீர் வடிகால் சுத்தம் செய்ய வேண்டும் என மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் மாநகராட்சி அதிகாரிகளிடம் கடந்த இரண்டு வாரமாக முறையிட்டும் பணிகள் எதுவும் செய்யாமல் வருகின்றனர். இன்று களத்திற்கு நேரடியாக சென்ற மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் அவர்கள் ராஜாஜி நகர் நேரு தெருவில் மழைநீர் வடிகால் சுத்தம் செய்யும் பணியினை மக்களோடு சேர்ந்து தானே மேற்கொண்டார். அவர் பொதுமக்களிடம் கூறுகையில், விடியா ஆட்சியில் மாநகராட்சி ஊழியர்களும் ஏழாவது வட்ட உதவி பொறியாளர் அவர்களும் களப்பணியை மேற்கொள்ளாவிட்டால் மக்களோடும் எங்கள் கழக தொண்டர்களோடும் இணைந்து பணிகளை மேற்கொள்வோம் என்று கூறினார். உடன் ஏழாவது மேற்கு வட்ட செயலாளர் எம் கண்ணன், முன்னாள் வட்ட செயலாளர் எஸ் ஸ்டீபன், மேற்கு வட்ட பொருளாளர் பிரபு, கிழக்கு வட்ட அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், மேற்கு வட்ட இளைஞர் பாசறை செயலாளர் ராஜேஷ், மேற்கு வட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் தசரதன், மேற்கு வட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் அரவிந்த், தயாளன், பொன்செல்வம், ரஞ்சித் உள்ளனர்.
இன்னும் வர்றது மழை காலம் இல்லை, அப்புறம் நம்ம
ஆமா, மழை காலம் தான்.
எல்லாம் அடிச்சுதான். அது எப்படி பார்த்தாலும் ரெண்டு மூட்டை மண்ணு மூணு மூட்டை மண்ணு வரும் எடுத்தா.
இது எடுக்கிறானுங்களா இதை?
ஆமா, ஃபுல்லா எடுப்பானுங்கண்ணா. இப்ப எடுக்கல.
ஐயோ,
இந்த கவரெல்லாம் எடுக்கணும்ண்ணா அவனுங்க வந்து.
வந்து எடுக்கணும், எல்லாத்தையும் அடைச்சு விட்டு போயிட்டு.
ம் எல்லாம் அடிச்சுட்டானுங்க.
அதுக்கு எங்க தோண்டலையாங்கண்ணா?
போய் நோண்டல, அதுவும் பத்து நாள் நிக்குது வேலை.
இது இது வந்து இது கடப்பாரை விட்டு இது எடுங்க, அதை எடுங்க. அதை எடுத்துட்டீங்கன்னா தான் மண் எடுக்க முடியும்.
ஆமா,
ஆ.
இல்லை அது வந்துடும்.
இல்லை, இதை நல்லா மண்ணை போட்டு தூக்கணும் தூக்கணும்.
ம் அப்படி தூக்குங்க, அதான் தூக்குங்க, அது தூக்குங்க, கொஞ்சம் தள்ளி அதான் தூக்கணும்.
ஆ, அவ்வளோதான் எடுக்கு.
ம் ஆ பாருங்க, அது தூக்குனா தான் தண்ணி போகும்.
அவ்வளோதான்.
அந்த வலை போட்டு வச்சிருக்கிறாங்க. அது அந்த வலை எடுக்கணும், மண்ணு போகாது.
எல்லாம்
பாப்பா
அவ்வளோதான். அது இருக்கிறதுனால தான் வரமாட்டேங்குது.
ஆ தண்ணி போகும்.
இப்போ மம்முட்டி கூட
மம்முட்டி உள்ள போட முடியாது.
மம்பி போட முடியாது, நீங்க கொழுதே போடணும்.
சின்ன மம்முட்டியா போடணும்.
சின்ன மம்பி வேலை செய்யறவங்கன்னா கற்றுக்கலாம், நல்லா சின்ன சின்னதா.
நம்மகிட்ட சின்னது இருந்தது அம்மா, எடுத்துனாங்க போங்க. சின்னது அதை விடுங்க, எடுத்துக்கலாம். சின்னது எடுத்துனாங்க.
அதை விடுங்க, கல் அது, அதை விடுங்க.
இது போட்டு கொடுங்க. குத்து
அவர் எடுத்தாரு பாருங்க, அந்த மாதிரி எடுக்கலாம்.
குத்தி எடுத்துட்டீங்களா?
பொறுமையா பொறுமையா.